தேசிய சாலை மாதம் வந்து ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை அனுசரிக்கப்படுகிறது. இன்னைக்கு 28வது நாளாக பொதுமக்களுக்கு இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது தலைக்கவசம் எவ்வளவு முக்கியம் என்பதை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும், காரில் ஓட்ட போகும்போது சீட் பெல்ட் எவ்வளவு அவசியங்கிற குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வரையிலும் இன்னைக்கு ஒரு மாபெரும் பேரணியை வந்து நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்னைக்கு கொடியசைத்து துவங்கி வைக்கிறார்கள். இதுல பர்டிகுலரா எல்லாத்துக்கும் என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு மாசமும் ரோட் சேஃப்டி மீட்டிங் எங்களுக்கு கண்டக்ட் பண்ணி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அந்த விபத்து எவ்வளவு குறைக்கணுங்கிற விஷயத்துல ரொம்ப பர்டிகுலரா ரொம்ப இன்ட்ரெஸ்டடா, நீங்க எல்லாம் சாமி கும்பிடுறீங்களோ இல்லையோ, நான் டெய்லி நாங்க சாமி கும்பிடுறோம், இன்னைக்கு வந்து எந்த ஆக்சிடென்ட்டும் நடந்துடக்கூடாது அப்படின்னு இந்த மாசம் நாங்க வந்து மீட்டிங் அட்டன் பண்ணக்கூடாது, ஒரு டென்ஷனே ஆயிடுது. மேடம் என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன பதில் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து நான் ஒரு முகஸ்துதிக்கு மேடத்துக்கு முன்னாடி எனக்கு மார்க் போடுவாங்கிறதுக்காக நான் சொல்லல. கண்டிப்பா பொதுமக்களுக்கு இது தெரியாது. ஏன்னா ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா போலீஸ் ஸ்டேஷன் போவீங்க, அந்த டிரைவர் போலீஸ் வந்து கண்டிப்பா கண்டிச்சு பேசுவாரு. அதே மாதிரி வண்டி எடுத்துக்கிட்டு ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு வருவீங்க, அங்கேயும் நாங்க அவங்கள திட்டுவோம். பட் இதெல்லாம் தாண்டி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு 3-4 மணி நேரம் மூச்சு விடாம அவ்வளோ பேசி ஒவ்வொரு ஃபேட்டல் ஆக்சிடென்ட்டையும் அவங்க வந்து எப்படி நடந்தது, அங்க என்ன பண்ணணும்னு அடுத்த மாசம் அதை ரெடி ஆயிடுச்சாங்கிற வரைக்கும் ஃபாலோ பண்ணி இந்த அவங்க சபதமா சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஆக்சுவலா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, வரக்கூடிய வருஷத்துல ஆக்சிடென்டே இருக்கக்கூடாது அப்படின்னு அதை நோக்கி நீங்க செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில நான் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவங்கள வழிமுறையில நடக்கணுங்கிறத நாங்க ரொம்ப விரும்புறோம். இதுல வந்து இந்த விழாவில ஒரு முதல் கட்ட நிகழ்ச்சி விபத்து இல்லாம நம்ம போகணும் அப்படிங்கிறது தாங்கனால ஒரு முதல் கட்ட நிகழ்ச்சியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய பொற்கரங்கள்ல நம்ம கார்பரேஷன் டிரைவர்ஸ் மேடம் 15 வருஷத்துக்கு மேல.